ஏற்கனவே SC/ST act இருக்கு, அதுவே போதும், இந்த தனிச்சட்டம் வேண்டாம் என்கின்ற ஒரு பார்வையை முன்வைக்கிறார்கள். தோழர்கள், ரெண்டுக்குமான வித்தியாசத்தை நம்முடைய தோழர் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் விளக்கியிருந்தார்கள். இந்த ஆணவ படுகொலைகளை தடுப்பு தனிச்சட்டம் கொண்டு வந்தால் இன்றைக்கு எப்படி பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்குள்ளே ஒரு ஒருங்கிணைவு இல்லை. சாதி மாறி அங்கேயும் சாதி மாறி திருமணம் செய்தால் அங்கேயும் படுகொலை செய்யப்படுகிறார்கள். சாதி மாறி யார் திருமணம் செய்தாலும் படுகொலை செய்யப்படுவார்கள். இதுதான் வந்து வர்ணாசிரமம், இதுதான் சனாதனம். வெறும் தலித்துகளுக்குள்ள மட்டும் இல்ல, தலித்துகள் பிற்படுத்தப்பட்டோருக்கு திருமணம் செஞ்சு அதுக்கு மட்டும் படுகொலை செய்யப்படல. இல்ல எஃப்சி இப்படி எந்த சமூகத்துக்குள்ள நீங்க சாதி மாறினாலே படுகொலை தான். அப்ப சாதி மாறக்கூடாது, அந்தந்த சாதி அந்தந்த தொழிலை செய்யணும். இதுதான் வந்து அந்த சனாதனத்துடைய அந்த வர்ணாசிரமத்துடைய மிக நுட்பமான கோட்பாடு. அப்ப இந்த பின்னணியில் இன்றைக்கு SC/ST act அப்படிங்கிறது தனி, நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இதுவே போதும். 302 வழக்கு வந்து இப்ப வந்து சங்கர் படுகொலை செய்யப்படுவதற்கு பிறகு அதற்கு பதில் வந்து கௌசல்யா கொல்லப்பட்டிருந்தார். SC/ST act அதில் பொருந்தாது என்று சொன்னார் நம்முடைய கதிர்தோழர். ஆனால் இந்த ஆணவ படுகொலையில் தடுப்பு சட்டம் வந்துவிட்டால் அதற்குள் எல்லாமே யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் இதை வந்து சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள்.